வணக்கம்.
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் ம பெரிய கும்மனூர் கிராமம். இது வந்துட்டு நாங்கள் இது வரைக்கும் வந்து ஏ எட்டு போர் போட்டிருக்குறோம்.
எட்டு போர்
எல்லாமே புகையாக போயிடுச்சு. ஆயிரம் அடி வரைக்கும் ஓட்டியிருக்கிறோம். இவர் ஐயாவை வந்து நாங்கள் வந்து
ரவிச்சந்திரன்
ரவிச்சந்திரன்
ரவிச்சந்திரன் அண்ணா வந்துட்டு யூடியூப்பில் ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். ரெண்டு மூணு வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்கிறோம். இவர் போட்ட வீடியோ எல்லாம் பார்த்துட்டு தான் இப்போ அவரை கூப்பிட்டு வந்து ஒரு பாயிண்ட் வச்சு கொடுத்துருக்குறாரு. இப்போ சமீபத்தில் வந்து
ஒரே மட்டும் தான்
ஒரு போர்
ஒரு போர் போட்டோம், அது புகையாக போயிடுச்சு. ஆனால் அதே மட்டும் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கிறாரு. ஆயிரம் அடி ஓட்ட சொல்லியிருக்கிறாரு.
ஒன்று
ஒன்றரை இன்ச்சு தண்ணி டெலிவரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓட்டிட்டு சொல்கிறேன்,
போட்டு வீடியோ
ஓட்டிட்டு நாங்கள் கால் பண்ணுவோம்,
வீடியோ அனுப்புகிறேன்.
வீடியோ அனுப்பு.
வீடியோ அனுப்புகிறோம் ஐயாவுக்கு.
சரி, அப்படி இருங்க. இவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கதான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மட்டம் கிடச்சிருக்குது. ரெண்டு மட்டத்தில் ஒன்று அரைஞ்சி மட்டம், ஒன்று ஒன்றரைஞ்சி மட்டம். அதில் வந்து இந்த அரைஞ்சி மட்டம் கூட சும்மா லேஸ் தண்ணி தான். இந்த ஒன்றரைஞ்சி மட்டம் உடஞ்சா தான் அவங்க ஆயிரம் அடி ஓட்ட சொல்லியிருக்கு. இந்த இடத்துல கொஞ்சம் அடிக்கணக்கு முன்னே போனாலும் ஓட்டி உடச்சிக்கலாம். அந்த ஒன்றரைஞ்சி தண்ணி அவங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். பாவம் அவங்களுக்கு இந்த மலை ஒட்டி இந்த வயல் அமைஞ்சிருக்கு அவங்க தோட்டம். அவங்களும் நிறைய போர் போட்டு அசந்துட்டாங்க. ஃபைனலாக இப்போ நம்மளை கூப்பிட்ருக்காங்க, நம்ம வச்சு கொடுத்துருக்கோம். இந்த காடு சுற்றினதில் ஒரே மட்டம் தான் இது கிடச்சிருக்கு, ஒன்றரைஞ்சி மட்டம். ஒரு மட்டம் நல்லா பெருவிட்டு ஏரியாவை பாருங்கள்.
ஏய்
அங்கே அதுக்கு நேரம்
ஏய், இது அங்க அனுப்புவோம் அவருக்கு.
ஏப்பா சாமிக்கு அனுப்பணும்ப்பா.
அவருக்கு அனுப்புவோம். அவர் அனுப்ப சொன்னாரு. அப்பதான் வீடியோ போடுவாரு அவருக்கு. இதுக்கு பலானி ஏரியா நானும் நின்றுக்கிறேன்.
ஒன்னே கால் இன்ச்சுப்பா.
மெதுவாக தான் விடுவான் தம்பி.
உள்ள விழுந்தது, அது நொறுங்கிச்சு இல்ல. அப்போ பாரு, என்ன பண்ண கேட்ட மாதிரி தண்ணி வந்துச்சு. தலைவர் சண்டை அடிக்கக்கூடாது.
நான்
மண்ணெல்லாம் அறுத்துட்டு போய் தலைவரை வரப்பு பாரு.
அதெல்லாம் புடிங்கி ஓட்டு. எவ்வளோ நேரத்தில் கண்டுபிடிக்கிறியா?
ஒரு மணி நேரத்துல
இன்னும்
என்ன?
இன்னும் தண்ணி கீது.
இன்னொரு லாடு ஏற்றணும்.